நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க. இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அரசு பணிகளில் நேரடி நியமனத்தில் கொரோனா தொற்று காரணமாக வயது உச்ச வரம்பு இரண்டு ஆண்டு அதிகரித்தாங்க இல்லைங்களா? அது வந்து அரசாணை நடைமுறைக்கு வந்ததாக செய்தி வந்திருக்கு. முழு விவரங்களை வந்து பார்ப்போம். நேரடி நியமன பணிகளுக்கான வயது உச்ச வரம்பு இரண்டு ஆண்டுகள் அதிகரிக்கப்பட்டதற்கான அரசாணையை டிஎன்பிஎஸ்சி நடைமுறைப்படுத்தியது. தமிழக அரசு துறைகளில் நேரடி நியமன பணிகளுக்கு வயது உச்ச வரம்பு இரண்டு ஆண்டுகள் உயர்த்தப்படும் என்று செப்டம்பர் பதிமூணாம் தேதியன்று சட்டப்பேரவையில் நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அறிவிப்பு வெளியிட்டார். அந்த அறிவிப்பை உடனடியாக நடைமுறைப்படுத்தும் வகையில் அது தொடர்பான அரசாணையை தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் வே இறையன்பு அன்றைய தினமே வெளியிட்டார். அந்த அரசாணையின்படி டிஎன்பிஎஸ்சி ஆசிரியர் தேர்வாரியம், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாரியம், மருத்துவ பணியாளர் தேர்வாரியம், வனத்துறை பணியாளர் தேர்வாரியம் முதலிய அனைத்து தேர்வு முகமைகளால் நடத்தப்படும் நேரடி நியமன பணிகளுக்கு தற்போதைய வயது வரம்பு இரண்டு ஆண்டுகள் உயர்த்தப்படும். இந்நிலையில் வயது வரம்பு இரண்டு ஆண்டுகள் அதிகரிப்பு தொடர்பான அரசாணையை முதல் முதலாக டிஎன்பிஎஸ்சி நடைமுறைப்படுத்தியுள்ளது. டிஎன்பிஎஸ்சி நடத்த இருக்கும் தமிழ்நாடு நகர் மற்றும் ஊரமைப்பு இயக்கத்தில் கட்டிடக்கலை உதவியாளர் மற்றும் திட்ட உதவியாளர் தேர்வில் வயது வரம்பு இரண்டு ஆண்டுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்வுக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு நேற்று தொடங்கியது. இதற்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதியாகும். மாஸ்டர் ஆஃப் டவுன் பிளானிங் பட்டதாரிகள் மற்றும் B Arch B E civil engineering, A M I E civil முடித்தவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். எழுத்துத் தேர்வு அடுத்த ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி நடைபெற உள்ளது. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.